எனக்கு பார்க்க மனுஷன் இல்லை என்ன. நான் சொன்னேன், நான் செத்தா நான் சொல்கிறது அரசாங்கம் வந்து அந்த சவம் எடுக்கும்னு சொல்கிற மாதிரி.
ஏன்?
அப்படி நிலைமையில் இருக்கேன்.
ஆ.
ஒரு கிலோ அடித்தா 100 ரூபா காசு தருவாங்க. 4 மணி அளவில் வருவேன்.
பாரு, அவ்வளவு நேரம் இடிக்கணும்.
ஆமாட்டு இடிக்கும்.
அதுக்கு சம்பளம் 100 ரூபா.
100 ரூபா.
ஏன் போறீங்க அந்த வேலைக்கு?
என்ன 100 ரூபா.
இரங்கல் எடுக்கிறார்களுக்கு 20 ரூபா காசை கொடுத்தா தூக்கி எறிஞ்சு விட்டு போறாங்க.
ம்
50 ரூபா 100 ரூபா கொடுக்கணும். அப்போ ஒரு வேலை செய்யற ஒரு அம்மாவுக்கு இப்படி கொடுத்தாங்கன்னு சொன்னா
ம். நான் அந்த திண்ணையிலிடம் சாகுறதுக்கு ஒரு ரூபாய்க்கு சீமெண்ட் நான் போட்டு தாங்கம்மா. நீ கஜானா இந்த மானி இந்த பாருண்ட கையிருக்க நிலைமையே ஒழுகுற மானி.
கச்சா அஞ்சு வீடு ஓகே அரிக்கு.
கடவுளுக்காண்டிலும் எனக்கு வெள்ளம் திருத்தி தந்து எனக்கு சாப்பாட்டுக்கு என்னடா தாங்கப்பா. அதைத்தான் நான் கேட்கறது ஓடி அந்த எனக்கு பணம் பண்டம் வேணாம்.
ஆ வாங்க வாங்க.
நான் அண்டைக்கு அண்டாடி சாப்பிட்டு இதுக்குள்ள நிம்மதியாக கிடக்கணும். ஏற்றி 3 நாளைக்கு பிறகு நச்சு வந்து கொண்டு வந்து இப்போ கண் பார்வை அப்படித்தாம்மா. இருட்டுப்பட்டா வேலை செய்ய மாட்டோம், குந்தி இருக்கணும். அதனால் வச்ச ஒடி இல்லை நாங்களும் பட்டு.
அவருக்கும் பட்டு நீங்களும் பட்டா.
ம்.
உங்களோட பேர் என்ன?
இதையும் கூட அதாம்மா.
இந்த காது கேக்குது தானே?
இந்த காது கேட்குது, இந்த வழிபட்ட அது கேட்குறதில்ல. இதுகளுக்கு தான் சமைக்கிறேன் நான். தாவு இறைவன் அறிய நான் சமைக்கல.
ஏன் இது இப்ப கட்டி தொங்க வச்சிருக்கீங்க?
நான் இந்த ஒன்றை மையா சாப்பிட்ருமா.
வேணுமோ?
நான் இரவும் சமைக்கல, பொய்ய சொல்லல, மெய்யா தான் சொல்கிறேன்.
ஆ
இரவும் வசதி இல்லை சமைக்க. சட்டியான சாமான் முழு அப்படி இடங்கு சமைக்கலம்மா.
ஆ
நான் ஒன்றுமே சாப்பிடல. ஒரு சேர் தண்ணி குடிச்சு இரவு சமைக்கல.
இரவு
ஒரு சேர் தண்ணி குடிச்சாப்ப கச்சா நாயை போய் ஆன போனேன். ஒரு ஊனை விட்டு கிடக்கமா 3000 3000 எடுக்கிறேன்.
ஆ.
அதில் நான் கட்டின வீடு மேனே.
அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். இலங்கையிலிருந்து JP vlog, நான் உங்கள் பிரியா. இப்போ வந்து நாங்கள் வந்திருக்கிற இடம் மட்டக்களப்பு மாவட்டம் இலுப்பட்டிச்சேனை வாழைக்காலை என்ற கிராமத்துக்கு தான் வந்திருக்கோம். ஏற்கனவே வந்து இங்கே காணொளி பதிவு செஞ்சுட்டு இருந்த சந்தர்ப்பத்தில் இந்த பாட்டியம்மா வந்து வந்திருக்காங்க. அவங்க வந்து தங்களோட நிலைமை தொடர்பாக சொல்லி அவங்களுக்குரிய உதவியும் கேட்டிருந்தாங்க. நாங்கள் வந்து அவங்கள கூட்டிட்டு அவங்கள வீட்டடிக்கு தான் வந்த நாங்கள். அப்போ கூட்டிட்டு வரக்குள்ளேயே அவவோட கதைச்சி தான் வந்த பாட்டியம்மாவோட. அப்போ அதையும் போட்டு காட்டுறேன்னு பார்த்துக்கொள்ளுங்க. இப்போ வந்து நம்ம போய் அவங்களோட கஷ்ட நிலைமை தொடர்பாக பார்த்து அவங்களுக்குரிய உதவிகளையும் செஞ்சு தரலாம். அதுக்கு முன்னாடி எங்களோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கிங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களோட ஆதரவையும் எங்களுக்கு தாங்க. இப்போ வாங்க நம்ம பாட்டியம்மாவோடைய போய் அவங்களோட நிலவரம் தொடர்பாக பார்த்துக்கொள்ளலாம். இந்த அம்மாவும் வந்து எங்களை தேடித்தான் வந்திருக்காங்க. அதுவும் எங்க வேலைக்கு போன நீங்க?
நாங்கள் நெல்லிக்காட்டுக்கு போனோம்மா.
நெல்லிக்காட்டுக்குள்ள என்ன வேலைக்கு போன?
கச்சா நாயிடு ஆஞ்சா இப்போ 20 லிட்டர் பிடிக்கிற வாளியார் உண்டாஞ்சா 300 ரூபா சம்பளம்.
ஆ 300 ரூபா சம்பளம்.
ம்.
இப்ப காலையில எத்தனை மணிக்கு போன?
காலையில் போகல நாங்கள் 6 மணி இருக்குமா.
வாங்க வாங்க, நடந்து நடந்து போகணுமே.
ம். 6 மணி இருக்கும்.
6 மணிக்கு போன நீங்க.
ஓ.
எதுப்பா அம்மாட வீடு?
இதுதான் மாமி.
இதுதான் வீடு. ஆர் ஆர் இருக்கியல்?
நான் மட்டும்தான் இருக்கேன்.
நீங்க மட்டும்தான்?
ஓ.
எத்தனை பிள்ளைகள் உங்களுக்கு?
எந்த பிள்ளைங்கள் ரெண்டு பேர் மணி. தூரத்தில் ஒருவள் கல்யாணம் கட்டிருக்காள், ஒருவள் நான் கிட்டெல்லாம் இருக்காள். பேர பிள்ளைகளை கூட்டி வீட்டுக்கு வருது கிடக்குறேன் நான் பயத்தில்.
பொம்பளை பிள்ளைகள் தான் அம்மாவுக்கு?
ஓ, ரெண்டு பொம்பளை. கதிரெல்லாம் தாங்கோ.
கதிரை தேவையில்ல, தேவையில்ல.
ஏமாளு?
தேவையில்ல. வேணுமோ?
நான் இரவும் சமைக்கல, பொய்ய சொல்லல, மெய்யாத்தான் சொல்கிறேன். இரவும் வசதி இல்லை சமைக்க. சட்டியான சாமான் முழுது அப்படியே இடங்கு. சமைக்கலம்மா. விடிய எழும்பிட்டு போனான் நான். கச்சா முடுங்க.
சரி, சொல்லுங்கம்மா.
வெளிப்பட்டாம்மா, ஒரு மருந்து ஐயா கொண்டு போய் சந்தியில் வச்சு இடம்பெயர்ந்து போய் வந்து 8 நாள் வரைக்கும் வெளிப்படக்க பட்டு கொழம்புக்கு ஏற்றினு என்ன ஏற்றி 3 நாளைக்கு பிறகு நச்சு வந்து கொண்டு வந்து இப்போ கண் பார்வை அப்படித்தாம்மா. இருட்டு பட்டா வேலை செய்ய மாட்டோம், குந்தி இருக்கணும். காது கேட்குற இல்லை, எல்லாம் மயக்கம் மாதிரி வரும், குந்துறான். அதை கனகம்மா.
உங்களோட பேர் என்ன? இந்த காது கேக்குது தானே?
இந்த காது கேட்குது, இந்த வழிபட்ட அது கேட்குறதில்ல.
குறைவு, காது கேட்குற குறைவுன்னு சொல்லணும்.
கூப்பிட்டாங்க ஏன்டா கிட்ட போயிட்டேன்னா என்னன்னு கேட்கும்.
கேட்குறல்லன்னு நம்மளே நம்மளை காட்டி கொடுக்க கூடா. கேட்குறான் எனக்குன்னு தான் சொல்லணும்.
என்னம்மா நீ இவ்வளவு சத்தம் போட்டு வர்றது தானே போட்டு ஆரம்பிச்சு என்னன்னு கேட்குறேன்.
இப்ப இந்த வீட்டுலானே நீங்க இருக்கீங்க?
இதில் இருக்கும்.
இது யாரு கட்டி தந்த வீடு அம்மாவுக்கு?
இது முதல் ஒரு ஊனமுற்று கிடக்கமா 3000 3000 எடுக்கிறேன். அதில் நான் கட்டின வீடு மண்ணே.
நீங்க கட்டினது. வாழ்த்துக்கள்.
வாழ்த்து.
நீங்க கட்டிருக்கீங்களே. எவ்வளவு இளந்தாரி பொடியன்கள் எல்லாம் வந்து இருந்துட்டு வீடு கட்டாம இருக்காங்க.
நான்
சரி, அம்மாட கை காட்டுங்க கொஞ்சம்.
இது கச்சானாஞ்சம்மா.
கச்சாஞ்ச வேலை.
கழுவணும்.
கச்சானாஞ்சி.
கச்சானாஞ்சம்மா, நீ இங்க பாரு, என்ட கை இருக்க நிலைமையே.
சரி, வாங்க, உங்களோட வீட்டையும் பாப்போம் நம்ம.
பாரும்மா.
பார்க்கலாம் தானே உள்ளுக்குள்ள?
ஓ அப்பா கடவுளே, வாமா நீ. என்ன இதுகளுக்கு தான் சமைக்கிறேன் நான். தாவு இறைவன் அறிய நான் சமைக்கிறேன்.
ஏன் இது இப்ப கட்டி தொங்க வச்சிருக்கீங்க?
நாய் உந்த உண்டை மையா சாப்பிட்டுருமா. இதை பிடிச்சி பூட்டிட்டு போட்டு ஓடுறாம்மா நீ. வேற ஒண்டியில் உடுக்கிற துணியாண்டான கிடக்கு தானிம்மா நீ.
இதை மட்டும் தான் பூட்டி வைக்கிறேன்.
ஓ, அது கதவு இல்லைம்மா நீ. இது என்ன பேந்து பேந்து வைத்து ஒட்டையாக. இதை பூட்டிட்டு போட்டு ஓடுறான்.
அதுதானே உங்களோட கணவர்?
ஓம்மா.
இதுக்கெல்லாம் தூங்குறதா?
ஓம்மா, நீ இதுக்குள்ளே கிடக்குறா.
பாட்டியம்மா வீடு கட்டியிருக்காவுதான், ஆனா என்ன ஒழுங்கான முறையில இல்ல, கொஞ்சம் கதவுகள் அடுத்தது இந்த தகரங்களும் பிரச்சனை இருக்கு.
இல்ல. ஒழுகுறம்மா நீ, மழை பெஞ்சா தண்ணி கிடக்குற போல கிடக்கணும்.
என்ன மண்ணெல்லாம் இதுக்குள்ள குமிச்சு வச்சு?
அதுக்கு சீமெண்ட் போடுவோம் போடுமா. மண் குமிச்ச அதுக்கு பணம் இல்லை என்னட்ட சீமெண்ட் போட்டு நிறைய பாருங்க. நாங்கள் எழுதின கடிதமும் கூட இருக்கு வெளிப்பட்ட உண்டுங்க.
அம்மா
எத்தனையா வேண்டிய நான் ஞாபகம் இல்லாமல்
2008ஆம் ஆண்டு எழுதின கடிதத்தை வச்சிருக்கியா? வெளியில போய் வாயிச்சு பார்ப்போம் நம்ம அதை. இதுக்குள்ள நான் அடுப்பு முட்டுற
ஓ மகளே, எனக்கு மழை வந்தால் எனக்கு அடுப்பு மூட்டை இடம் இல்லை. நான் படுறது
இதுக்குள்ளெல்லாம் மணலா கிடக்குன்னு உடஞ்சி.
மணல் ஒழுகுறம்மா நெஞ்சாரு முழுதும் ஒழுகுறான் ஒழுகுறம்மா. நீ கடவுளுக்காண்டிலும் எனக்கு வெள்ளம் திருத்தி தந்து எனக்கு சாப்பாட்டுக்கு என்னடா தாங்கப்பா, அதைத்தான் நான் கேட்குறது ஓடி வந்தேன்.
வீடு ஓகே அரிக்கு.
எனக்கு பணம் பண்டம் வேணாம்.
வாங்க வாங்க.
நான் அண்டைக்கு அண்டாடி சாப்பிடுது இதுக்குள்ள நிம்மதியாக கிடக்கணும்.
இப்ப அம்மாவுக்கு தண்ணி இருக்கோ?
தண்ணி இல்லைம்மா, கரண்டும் இல்லை. இது அவைய வீட்டை அந்த கரண்ட்டு நிறைய வயறால் எடுத்து தான் தெரியும்.
அது யாருற வீடு?
அந்த மாடுற வீடு. ஓ,
மகள்ற வீடு. ஏன் அங்க இருக்கல அது?
அவர் அவளோட கணவன் இறந்து போயிட்டாரு. 3 வருஷம். 6 பிள்ளைகள் மகள், அவ முழுதும் படிக்குது. அப்போ அவ காசை எட்டில் ஒழிக்கிட்டு போயிட்டு.
ஆறு பிள்ளை. அதால போகல. நீங்க இங்கே இருக்கீங்க உங்களோட வாட்டில் உழைச்சி சாப்பிடு.
ஓ, இங்கே இருக்கிறையா என்ன உதயம் கொண்டு வந்து அவைகளுக்கும் கொடுக்குறான், நான் சாப்பிட்றான். ஒரு அங்கே போய் நித்திர சொல்கிற இல்லை, இங்கே கிடக்குறான். இதுக்குள்ளே வேணும் வேண்டாம் பிள்ளைகள் வந்து படுக்குங்க.
சரி, அம்மாட கடிதம் என்னண்டு பார்ப்போம். மாமாங்கம் கனகம்மா, இலுப்பட்டிச்சேனை கண்ணங்குடா.
வாழ்க்கை வேறுமாமா.
மேற்படி பேரையுடைய நான் தயவாக கூறிக்கொள்வது, நான் கடந்த 26/3/2008 திகதி வாழைக்காலை இலுப்பட்டிச்சேனை சந்தியில் இடம்பெற்ற குண்டு வெடிப்பில் சிக்கி பாரிய காயத்துக்கு உள்ளாக்கப்பட்டது வவுணதீவு போலீஸ் நிலையத்துக்கு தெரிந்த விடயமாகும். எனவே இவை தொடர்பாக மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையில் வைத்திய அறிக்கை பெறுவதற்கு ஆவணம் செய்யுமாறு தயவால் கேட்டுக்கொள்கின்றேன். இது வந்து அந்த இதுகள்
ஓ
மட்டக்களப்பு ஹாஸ்பிட்டல்ல அந்த ரிப்போர்ட் எடுக்கிறதுக்கு எழுதின லெட்டருன்னு
ஓ ஓ மட்டக்களப்பில் இல்லைம்மா, நான் கொழும்புல என்ன கொண்டு வச்சிருந்தேன்.
கொழும்புல வச்சிருந்தவங்க. எதுல வெடிப்பட்ட அம்மாவுக்கு?
அவையே சிங்களம் வழிபட்டு இந்த கன்னத்தில் உண்டு மற இது காட்டையில் ஐயான்னு சரி கையை போட்டு. ஓ, கன்னத்தில் இது சரியாக பட்டது.
இந்த இதில்
அப்போ 3 நாளைக்கு புறம் எனக்கு உணர்ச்சி வந்தேன். மறாயிலேருந்து கொல்நாடு ஏற்றுனு
எத்தனை? அம்மா பிறந்ததெல்லாம் இஞ்சானோ இந்த இடம் தானோ?
கப்பெல்லாம் கொண்டு வந்து. ஓ ஓ கப்பெல்லாம் கொண்டு வந்து நின்னேன்.
இப்ப காலையில என்ன சாப்பிட்டு?
சரியா, நான் ஒன்றுமே சாப்பிடல. ஒரு சேர் தண்ணி குடிச்சு, இரவு சமைக்கல.
இரவு
ஒரு சேர் தண்ணி குடிச்சாப்ப கச்சா நாய போய் ஆன போனேன். போய் அங்கேயும் ஒரு சேர் தண்ணி அந்த அங்கே குடிச்சது நிற்க இந்த வேளம் வந்து உள்ளே வந்துருக்க மற்ற ஆண்டுகள்.
தேத்தண்ணியோட காலம் ஓடுதுன்னு.
ஓ, என்ன இது மகளே, நம்மளோட வறுமை நம்மளோட இதுவம்மா புறத்தை சொல்லிப்படா கதைக்கப்படா. நான் இதுக்குள்ளேயே கிடக்காம.
சாப்பாடு இல்லாம கிடந்திருக்கீங்களோ நீங்க?
ஓ, கிடக்குறேன். அன்றைக்கு முழுவதும் புள்ளா இல்லை வந்து தான் இரவைக்கு
இன்றைக்கு இல்லை. இப்படி இல்லாம இருந்தா பிள்ளைகள் பார்த்து தராதுகளோ?
பாருங்க. நான் நிற்கிறேன் இல்லையா, நான் கச்சாய போயிட்டேன் இன்றைக்கு.
வேலைக்கு போறேன்னு சாப்பாடு இல்லாம இப்ப கச்சாய போற இடத்த சாப்பாடு தர மாட்டாங்களோ உங்களுக்கு?
ஓ சில இடத்துல தருவாங்க மோனே.
ஆ
ஆனால் இப்போ நாங்கள் போன இடத்துல அவ்வளோ வந்து இல்லை. நான் போனதுக்கு இப்போ நான் வர 6 மணிக்கு போனேன்.
ம்
இப்போ வர கவனம் தண்ணியான்னு தெரியும்.
தெரியல. இந்த மதிய சாப்பாடு என்னப்பா அம்மாவுக்கு?
நான் கொடுத்தா என்ன வாடுறது தெரியாதுமா. தந்தா சாப்பிடுவோம், இல்லாட்டி இந்த வீட்டை வந்து சாப்பிட்ட சாப்பாடு.
இரவைக்கு தான் சாப்பாடு.
ம்
அந்த காசை வாங்கிட்டு வந்தா தான் சமைக்கலாம். உடனே காசு ஏறுவாங்களா அம்மாவுக்கு?
ஓம்மா. ஓ சில இடத்துல தருவாங்கம்மா, இல்லாட்டி கச்சான் கணக்கி அரிக்கி 7 லோட்டு கச்சான் அரிக்கி அவ்வளோ ஆஞ்சோறு தான் தருவாங்க காசு.
தருவாங்க.
ம்
இப்ப அங்க போயிருந்த நீங்க நாங்க வந்திருக்கோம்னு சொல்ல ஓடி வந்தவ.
ஓ சொல்லி இந்த புள்ள ஏழு அனுப்பினர் பொடி என்ன நான் மோட்டர் சைக்கிளில் இருந்து ஓடி வந்தோம்மா.
ஆ சரி, அம்மாவுக்கு என்ன ஹாஸ்பிட்டலுக்கு எதுக்கும் போறோம்? கிளினிக் எதுக்கும்?
இல்லை இல்லை, கிளினிக் போடல ஐயா நான்.
ஒன்றும் இல்லை என்ன?
இல்லை
ப்ரெஷர் அந்த வருத்தங்கள் இல்லை
சட்டிக்கு தான் ஐயா. எனக்கு பயம் பாட்டில் வைப்பாங்கன்ட்டு நான் வீட்டுக்கு போகிறதில்ல.
இருக்குதான். பார்த்தீங்களா, பாட்டில் வைப்பாங்கன்னு பயத்துல போய் பார்க்கறல்ல. போய் பார்க்கணும். அதெல்லாம் போய் பார்த்து மாதம் மாதம் வந்து கிளினிக் போகணும். நீங்க உங்களுக்கு கியூஆர் காசுகள் தர இல்லையா?
தாரம்மா 4000 தருவாங்க.
தார 4000.
ஓ
வேற உதவிகள் ஒன்றும் இல்லை.
பிச்சை சம்பளம் 250 ரூபா மாதம்.
250.
ம்
அதை எடுத்து என்ன வாங்குவீர்கள்?
சாமானை வாங்குறானி இப்போ.
என்ன ஒரு கிலோ சீனி வாங்கலாம் போல.
ஓ கடையில் கடன் பண்ணுற மாதிரி இப்போ இந்த யூஆர் காசு எடுத்தோன்னா அந்த கடன் அப்படியே கொடுக்குறோம்.
ஆ
அடுத்த வாரம் எடுக்க மட்டும் கடன் தருவாங்க.
கடன் தருவாங்க,
ஓ கடனை வாங்குறோம். ஆனால் அரிசி மட்டும் வேறையா வாங்க காசு வச்சுக்கணும், தர மாட்டாங்க.
அரிசி தர மாட்டாங்க.
ஒரு கிலோ அரிசி 240 ரூபா.
இப்போ ஒரு மாதத்துக்கு எத்தனை கிலோ அரிசி அம்மாவுக்கு வேணும்?
எனக்கு ஒரு கிலோ அரிசி வேணும்னா 2 நாளைக்கு வேண்டாம்.
ம் 2 நாளைக்கு.
பாருங்க
ஆறு ஆறு சாப்பிட்றீங்க?
புள்ளங்களையும் கூப்பிட்டு கொடுக்குறாங்களே.
பிள்ளைகளுக்கும் கொடுக்குறேன்.
ம்
சின்ன பிள்ளைகளும் இருக்கு உங்களோட பேர பிள்ளைகள்?
இல்லை சின்ன இல்லை, 6ஆம் ஆண்டு படிக்கிறான் சின்ன.
ம் ஆக சின்ன 11 வயது.
ம் வைக்கிறது பெண் வயசு போகுது.
ம்
வைக்கிறது இந்த இது ஏ படிக்குது.
7 படிக்காங்க, எல்லாரும் படிக்காங்க.
ம் ஓ படிக்குது அளவு.
ஆ நல்லந்தான். அப்பா இல்லாட்டியும் படிப்பிச்சா தானே அவங்களோட இதுகளை அவங்க பார்த்து கொள்ளுவாங்க.
ம் ஓ அப்போ இல்லாட்டியும் அவள் அதை இதை விற்று விற்று படிப்பை தான் பார்க்குறாள்.
ம் ம்
வேறு இந்த மற்ற பிள்ளைங்களை போல ஒரு என்ன விரும்பின வேலைன்றது இல்லை. தாங்க அங்கட படிப்பை தான் பார்க்குறாங்க.
ம் ம் இந்த மழை வாரம் ஆயிட்டு அங்கே கச்சான் ஆகிற இடம் எல்லாம் எப்படி?
உடம்பா இப்படி தான் பண்ணி வரும் பொட்டை ஆயிரம்.
வெட்டையெல்லாம் ஆயிரையல்.
ஓ மழை தண்ணீர் ஐயா நனைஞ்சா ஐயா.
மழை வந்தா என்ன ஆயிரு? நனைஞ்சு ஆயிரது நீங்க.
ஓ
இது என்ன கதைலாப்பா? நனைஞ்சு நனைஞ்சு எப்படி ஆயிரு?
நனைஞ்சி தலையடி சீனியை போட்டு.
கச்சானும் கூட போயிருமே. இப்ப கச்சாங்காராக்கள் உங்களை பார்க்காட்டியும் கச்சானை பார்ப்பாங்களே.
ஓ அதுக்கு என்ன இருமா அவ்வளோ கச்சானும் அவிஞ்சு கூடா போகும். இதண்டா தண்ணியோட தண்ணியோட ஆஞ்சாலும் அடுத்த நாளைக்கு கொட்டி விரிச்சிடுவாங்க.
ஆ காய வச்சு எடுப்பாங்கன்னு.
ஓ ஓ
சார் அப்படி நனைஞ்சு ஆயக்கூடா. அப்புறம் வருத்தம் வந்து ஆறு வாக்குற.
வருத்தம் மட்டும்தானே.
காய்ச்சலாக கிடந்த ஐயா நான் 3 நாளைக்கு தாண்டி அல்ல மருந்து எடுத்து காய்ச்சல் விட்டுது.
ஆ.
அது கடவுள்ற.
எத்தனை வயசு உங்களுக்கு கனகம்மாவுக்கு?
எனக்கு 67 வயசு.
கனகம்மா அம்மம்மாவுக்கு 66 வயசு.
67.
67.
ம்.
எப்போ பிறந்த நாள்?
பிறந்த 2ஆம் மாதம் 1ஆம் தேதி.
2ஆம் மாதம் 1ஆம் தேதி வருது பிறந்த நாள்னு.
ம். எங்கே என்னைக்குமா பிறந்த நாளும் தெரியா இறந்த நாளும் தெரியா கிடக்குறாம்மா. இறக்குற அண்டைக்கு தான் சனம் நிறைய வந்து பார்ப்பாங்க.
இப்போ உங்களோட கணவருக்கு என்ன நடந்தது?
அவருக்கும் படிப்பட்டையில் கால் கையெல்லாம் இழுத்து 12 வருஷத்துக்கு கதிரையில் வச்சு சாப்பாடு கொடுக்கும்.
ரெண்டு பேருக்கும் ஒரே ஏரியா தான் படிப்பட்டது.
ஓ, அவர் அவரணைக்கு மருந்து எடுக்க போகிறதுக்கு வலிக்கிட்டவர். அவரை கூட்டிக் கொண்டு சந்தியில் பஸ் ஏற்று கொண்டு வந்து நிற்க அவனால் வச்ச வெடி இல்லை நாங்களும் பட்டு.
ஆ. அவருக்கும் பட்டு நீங்களும் பட்டா.
ம். அவர் மட்டக்களப்பு ஆஸ்பத்திரியில் என்ன கொழம்புக்கு ஏற்றினு.
உங்களுக்கு சீரியஸ் போல, அது கொழும்புக்கு ஏத்திட்டாங்க.
ஓ, நான் சரி 3 நாளைக்கு பிறகு தான் உணர்வு வந்து.
இஞ்சால என்ன மாதிரி வளவுக்குள்ள தண்ணிகள் இருக்குதோ?
இல்லைம்மா, தண்ணி இல்லை. நான் தண்ணிக்கு அந்தாரிக்கு கிணத்துக்கு போகிறேன்.
அண்ணாரிக்கிற கிணத்துக்கு குடி தண்ணி
ஓ, அண்ணாரிக்கு தொங்கலுக்கு போகிறேன் தண்ணிக்கு. ஓ, குடி தண்ணியா அது நான் போய் குளிச்சு தள்ளிட்டு வரேன். அந்த முட்டியை கொண்டு அள்ளி கொண்டு வீட்டுக்கு வைக்கிறேன்.
லைன் தண்ணி இல்லையா அம்மாவுக்கு?
இல்லை இல்லை, லைன் இல்லை. லைன் செய்ய காசு இல்லைம்மா எனக்கு.
இப்ப சமர்த்தியால எல்லாம் லைன் தண்ணி தந்தல்ல, உங்களுக்கு தரலையோ?
சாமம் பண்ணுற வேலையே. ஓ, இல்லை, அதுக்கும் காசு அனி மகளே வேணும்.
ஓ, அரைவாசி கட்டணும் போல என்ன?
ம். ஓ ஓ, எங்களுக்கு லைன்.
அடுத்த டொய்லெட் இருக்கி, அது நிறுவனம் தந்திருக்கினே.
ஓ, இது நிறுவனம் தான். இந்த பாவிக்கிற இல்லையா ஃபிட்டு அங்கே அதை ஃபிட்டு உடஞ்சி போயிடுது.
ஏ
அதுலேருந்து பாவிக்கிற இல்லை. கொல்லிய சாமான போடுற ஒடிச்சு போயிடுது.
வாங்க பாப்போம். நிறைய வீட்டுல வந்து டொய்லெட் இதுக்கு தான் பயன்படுது, கொல்லி போடுறதுக்கு அதுகளுக்கு தான் பயன்படுத்துறாங்க.
அதான் என்ன மாலை இது இதை பார்த்தது. அப்போ இதுக்குள்ள பாவிச்ச மானி இது 4 பக்கமும் அதுகளுக்கு அங்கால இதாக கொடுக்குவேன்ற பயத்தில் இப்போ இதை கிளப்பி எல்லாம் கட்டி எடுத்தா தைலத்துக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை.
ஆ ஆ ஒன்றும் இல்லை, பிட்டு தான் பிரச்சனையா இருக்கு.
ஓ ஓ, இதுதான் பிரச்சனைமா. அப்போ அதில் இருந்தால் வழியாக்கி துப்புரா வச்சிருக்கேன்.
பிட்டு என்ன பூசி எடுக்கணும் நல்லா, வேற பெரிய வேலை ஒன்றும் இல்லை அதுல.
ஓ மாலை, அது என்ன இடம்? ஆ, என்ன இடம் மகளே?
பூசி எடுத்தா சரியா இருக்கும். அது தண்ணி எடுத்து வைக்கிறதுக்கும் இது கட்டி தந்திருக்காங்கண்ணே.
கட்டி தந்தா அது வெறும் இது.
கூடாவை
ஓ, அதுக்குள்ள மண்ணை போட்டு நிரப்பட்டான் நுழம்பு குடியொள்ளுமான்னு மண்ணை போட்டு நிரப்பு.
நுழம்பு. ஓ, மண்ணை போட்டிருக்கீங்களோ?
ஓ, மண் போட்டு தான் நிரப்பினேன்.
மண் தான் போடணும். ஓ, அதுதான் சரி, இல்லாட்டி நுழம்பு காலி கூடிரும்.
ம். நுழம்பு கடியே மானி.
இதன் நெஞ்சால கோழிக்கூடு.
அது கோழிக்கூடு. கோழிக்கூடும் நிறுவனம் கொடுத்தான். அவர் நடக்கலாம் கிடக்க மகள்.
ஆ
கோழியும் கொடுத்தான். ஒரு 15 கோழி மல்ல அவ்வளவும் வருத்தம் வந்து செத்து போயிடுது.
ஆ,
ஆனால் பாம்பு வந்து வந்தால் குடி ஒன்றுது மானி. நான் ஓ பெரிய பெரிய நல்ல பாம்பு.
பாம்பா?
நான் கிடக்க பயத்தில் ஓ உள்ளுக்குள்ளம்மா புத்து பிரிச்சுட்டு வர்றதான் கரையுது.
இப்ப இருக்குதா?
அப்போ நான் இங்கே அடிக்க வேலை யார் இல்லைன்னு போட்டு இதை பிரிச்சுட்டேன்.
புத்து கட்டித்தானே?
அப்போ கரைஞ்சி கரைஞ்சி
இப்ப இல்ல போலனே.
ஓ இப்போ இல்லை ஓலம்மா, நான் அதில் இருந்து அதை பிரித்து அப்படியே விட்டேன்.
கோழிகள் வளர்க்கலாம் தானே நீங்க? இது இப்ப கொங்கிரீட் எல்லாம் போட்டு எடுத்தா பாம்புகள் பிரச்சனை வராது.
ஓ கோழி ஓ ஓ ம் ஓ மகள்.
வளைச்சி நெட்டெல்லாம் அடிச்சு ஒழுங்கான முறையில செஞ்சு எடுத்தா கட்டடம் வந்து ஸ்ட்ராங்கா தான் இருக்கி, கீழே நிலம் தான் ஒழுங்கா போடுபடல.
ஓ அந்த இது ஓ புத்தொழம்புது மகள்.
கொங்கிரீட் போடணும், அதுக்கு போட்டா வளர்க்கலாம். கொங்கிரீட் போட்டா எழும்பாது அணி புத்து வளர்க்கலாம்.
ஓ
நீங்க வளர்த்தா உங்களுக்கு ஒரு வருமானம் கிடைக்கும் அதுல.
ஓ வருமானம் கிடைக்கும் தானிம்மா. நான் என்ன இருமா, நீ வளர்த்தானா பாதுகாப்பேன்.
நீங்க
ஆ.
இனி வந்து நீங்க அங்கஞ்ச வேலைக்கு போறது சரி வர வயசான காலத்துல. இப்படி வீட்டுல தொழில்கள் இருந்தா செஞ்சு தெரிவிக்கலாம்.
என்ன மகளு? ஓ அப்படியேண்டா செஞ்சு சாப்பிடுது இருக்கலாமா நீ?
நாங்களும் வீடியோ போடுவோம்.
ம் ஆ
பாட்டியம்மாவுக்கு இதை கொஞ்சம் கீழே கொங்கிரீட்டை போட்டு நெட்டெல்லாம் அடிச்சு தகரம் எல்லாம் ஒழுங்கா அடிச்சு கொடுங்கண்டி சொல்லி யாரும் உதவி செஞ்சா அடிச்சு போட்டு கோழி எடுத்து போடுவோம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஓ அப்படி செஞ்சால் நல்லந்தானிம்மா நீ. நான் அவ்வளோ கயிற்றப்படுறேன் கிடந்து.
ம்.
எனக்கு பார்க்க மனுஷன் இல்லை என்ன. நான் சொன்னேன், நான் செத்தா நான் சொல்கிறது அரசாங்கம் வந்து அந்த சவம் எடுக்கும்னு சொல்கிற மாதிரி அப்படி நிலைமையில் இருக்கேன்.
ஏன்
கடைசியில் காயில் கிடக்க சோடன்னா தங்கத்தோடண்டா பரவாயில்ல, அதை நான் விற்று போட்டு அப்படி தான் வரும் பாருங்க. நான் செத்து வர்றது ஒன்றுக்கும் கதி இல்லையா.
என்ன சொல்ற அம்மாட கதையை கேட்டா கவலையா கிடக்கு. அப்படி யோசிக்காதங்க.
என்ன
இருக்கும் வரைக்கும் நல்லா அண்டைக்கு எந்த பாடு உங்களுக்கு சாப்பாடு கிடைச்சா காணும். இப்போதைக்கு வேற என்ன தேவை, என்னத்தை கொண்டு போறோம்? ஒன்றும் கொண்டு வரல. நம்ம வந்து இதுகளை செஞ்சாலும் உங்களுக்கு கோழிகள் வளர்த்தாலும் அதுல இருந்து ஒரு வருமானம் வரும்.
ஓ மாடு ம்
இப்போ வந்தா நீங்க அண்டை கண்ட பாடு வெளியிடத்துல வேலைக்கு போகாம வீட்டுல இருந்தே சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்கணும்.
ஓ ஓ ஓ ஒரு கிலோ கொச்சுக்கு அந்த கையால் இடித்து கொடுத்தம்மா நீ 100 ரூபா காசு தருவாங்க.
ம்.
நான் கத்தி கத்தி தான் இடிக்கிறேன். ஒரு கிலோ கொச்சுக்கா கையால் இடிக்கணும்.
ஏன் மில்லுகள் இல்லையோ இங்க?
மில்லில் சாப்பிட்றதில்ல சில பேர் அந்த பொங்கல் வீட்டில் இடிக்க போகிறேன் நான்.
ஆ,
ஒரு கிலோ இடித்தா 100 ரூபா காசு தருவாங்க.
100 ரூபா தராங்களா?
100 ரூபா அதை கொண்டும் சாப்பிட்றான். எல்லாம் இறைவன் இருக்காம்மா நீ எனக்கு நான் செஞ்சு கொடுக்குறேன்.
என்ன
எல்லாரும் புல்லும் கொத்த போகிறான்.
ஒரு கிலோ கொச்சிக்கத்தூள் கையால உரல்ல இடிக்கிறேன்னு சொன்னா இவ்வளவு நேரம் எடுக்கும்.
ஆ
அதுவும் வயசான அம்மாவுக்கு எப்படி இருக்கும்?
ஆய் நான் உடியத்தில் போனேன்டாம்மா நீ நல்லா 4-5 மணிக்கு பிறகு ஒரு தள்ளி போட்டு வருவேன்.
என்ன
ஆமாட்டு இடிக்கணும்.
இடிக்கணும்?
கைத்தந்தான் ஐயா நான் படுற கைத்து 4 மணி அளவில் வருவேன்.
என்ன காலையில போய் வர அவ்வளவு நேரம் இடிக்கணும்.
ஆமாட்டு இடிக்கணும். ம் 100 ரூபாம்மா நீ என்ன மானி 100 ரூபா காசு ஆரையா சார அன்று போட்டு போகிறாம்மா நீ.
அதுக்கு சம்பளம் 100 ரூபா. ஏன் போறீங்க அந்த வேலைக்கு? இந்த கடவுளே, போகாதங்க, இனி அந்த வேலைக்கு போகக்கூடாதான்.
ம்
எனக்கே கோபம் வருது அதை கேட்டா.
ஐயா எனக்கு நெஞ்சு நோவு ஐயா, இடிச்சொன்னே பச்சை புண்ணு போல இருக்கு நெஞ்சு.
நீங்க போகாதீங்க அந்த வேலைக்கெல்லாம்.
ம் ம்.
வயசான நேரத்துல இடிக்கிற வேலைகள் எல்லாம் கூட செய்யக்கூடாது நீங்க. அதுவும் செஞ்சு உங்களுக்கு சம்பளம் கூட வந்தாலும் பரவாயில்ல, மினக்கட்டு செய்யறதுக்கு 100 ரூபா காசு தராங்கண்டா என்ன சனங்கள்றாப்ப இதுகள்.
பரவாயில்லைம்மா நீ. ஆ ஆ. ம் ம்.
இடங்கள் எடுக்கிறார்களுக்கு 20 ரூபா காசை கொடுத்தா தூக்கி எறிஞ்சு விட்டு போறாங்க.
ம்
50 ரூபா 100 ரூபா கொடுக்கணும். அப்போ ஒரு வேலை செய்யற ஒரு அம்மாவுக்கு இப்படி கொடுத்தாங்கன்னு சொன்னா
ம். இதுகளும் ஏசுறாம நினைவை இடியாத நெஞ்சுக்கு அடைக்கும் வேலையும் 100 ரூபா காசுக்காண்டி ஏனம்மா போகிறான்னு கேட்குங்க.
போகாதங்க நீங்க, நீ போகாதங்க.
ம்.
அப்பதான் அவங்களுக்கு தெரியும் காசு கொடுத்து வேற இடத்த இடிக்கக்குள்ள.
ஓ
அம்மாவுக்கு வந்து என்னை பொறுத்த வரைக்கும் நிச்சயமா உதவி தேவை. இப்ப நாங்க பார்த்ததுல வந்து அவங்களோட நிலைமை ஏதோ ஒரு வழியில அவங்க தொழில் செஞ்சு அவங்க சாப்பிட்டு கொண்டிருக்காங்க. மற்ற கடை கையை எதிர்பார்க்கல. அந்த வகையில வந்து நம்ம அவங்களுக்கு உதவிகள் செஞ்சு கொடுக்கத்தான் வேணும்.
இல்லையா செய்யத்தான் வேணுமா நீங்கள்?
சரியம்மா, நாங்களும் வந்து பார்ப்போம் அம்மா.
ஓ பெற்ற மக்களை போல என்ன பாருங்க, சாகும் மட்டும் உதவி செஞ்சு பாருங்க.
உங்களுக்கு
நான் அவ்வளோ ஹைட்டை படுறேன் கிடந்து.
அம்மாவுக்கு உதவி என்ற ரீதியில இதுகளை செஞ்சு கொடுத்தாலே அதால உழைச்சிருவா.
ம். ஆ. ஒரு இருந்து மானி நான் இதுகளை தந்தா நானும் போட்டு நான் குந்தி இருப்பேன்.
ஒவ்வொரு மாதம் நம்ம கொண்டு வந்து கொடுக்கணுமெண்டு இல்லை. என்ன வச்சிருக்கீள் போட?
என்ன மாலு இல்லையா, கோழியை பாப்பம் தானே மக்கள் நீங்கள் வாங்கி தந்தா மேய்ச்சி பவித்திர பண்ணி அப்போ அதுகளாலோ.
நானும் போட்டு செய்வேன்றீங்களா? ஓ, அதுகளை பார்த்து கொள்ளணும். அட்டாக்களுக்கு போய் இப்படி தேவையில்லாம கஷ்டப்பட்டு அதுல காசு பெறா கிடக்கிறத நம்மடத்தை பார்த்தா நம்மளுக்கு வந்து நல்லது தானே.
ம் ம். போமானி
100 ரூபா தந்தா காணுமோ? எவ்வளவு தந்தாலும் சந்தோஷம் தானா?
நான் அவ்வளோ கஷ்டப்படுறேன். நீங்கள் என்ன தேண்டா அன்னைங்கோ விடிய எழும்பி சேர் தண்ணி கூட குடிக்கிறதுக்கு அதில் தொழில கையில் சீனியை வாங்கி நக்கி குடிச்சிட்டா ஒன்று
சனியும் இல்லை.
ஒன்று ஒன்றும் இல்லைன்ற அளவுக்கு நீங்கள் உள்ளோட்டு பாருங்க, ஏது இருந்தாலும் எடுங்கோ.
எங்க கடைக்கு போற நீங்க?
கடைக்கு நான் எங்கே ரோட்டுக்கு போகிறோம்னு.
ரோட்டுக்கு போகணுன்னே.
ஓ
சரி, இப்போ போய் உங்களோட வேலையை முடிச்சிட்டு வந்து கடைக்கு போய் சாமான்கள் வாங்குங்க.
ஓமா நீ முடிக்கணும். ஓ ஓ ஓ.
சரியோ? இந்த 5000 காணுமோ அம்மாவுக்கு? சும்மா கேட்டேனா இந்தாங்க. எவ்வளவு இருக்கு பாருங்க.
எவ்வளோ மணி?
எவ்வளவு? 5 5 எவ்வளவு?
10.
10,000 இருக்கு.
ஆ ஆ.
சரியோ? கணக்கு தெரியாம அப்படியே கொடுத்து போட்டு வந்தா என்ன கதி கடையில?
ம். நான் கேட்குறேன், ஒரு ஒரு கணக்காக கேட்டால் தருங்கள், சொல்லி தருங்கள்.
அது மனநீதியனாக்கா தருவாங்க.
ஓ
இந்த கொச்சி காதுல இடிக்கிறாங்கள போலாக்கலண்டா ஆட்டையை போட்டு போயிடுவாங்க.
ஓமா நீ.
சரியோ?
ஓ ஆ.
இதுல வந்து நீங்க கொஞ்சம் கொஞ்சம் தான் நீ சாமான் வாங்குற. நீங்க 5 வச்சு 5 கொண்டு போய் வாங்குங்க.
ஓ ஓ. ஆ ஆ சரி.
சாமானை வாங்கிட்டு மற்றதை புறம் எடுங்க. சரியோ?
ஆ ஆ.
சரி. இந்த உதவியை வந்து செஞ்சது யாருன்னு சொன்னா டென்மார்க்ல இருந்து ஒரு பாட்டியம்மா தான் காசு அனுப்புனவங்க.
ம். ஆ
அவங்க வந்து எங்கட வீடியோ பாக்குறதான் தொடர்ந்து.
ஆ.
அதுல வந்து அவங்களுக்கு பிடிச்சிருக்கு உதவி செய்யறது. அப்ப அவங்க வந்து உழைப்பு இல்லாட்டியும் பாட்டியம்மா வந்து எங்களுக்கு காசு அனுப்புனவங்க.
ஆ.
பாட்டியம்மா மார சந்திக்கக்குள்ள கொடுக்க சொல்லி தான் அனுப்புனேன்.
ஆ ஆ சரி.
சரியா? இப்ப மற்றாக்களுக்கு இல்ல, வயசானவங்களை சந்திக்கிற நேரம் கொடுங்கன்னு சொல்லித்தான் எங்களுக்கு 40,000 ரூபாய் காசு அனுப்பியிருந்தவங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ சரி.
அதுல இருந்து 10,000 ரூபாய் காசு நான் உங்களுக்கு தந்திருக்கேன். சரியா?
ஓம்மா.
இப்ப அவங்க வந்து பார்ப்பாங்க, நீங்க என்ன சொல்றீங்க அவைகளுக்கு?
ஆ ஐயோ, நான் நன்றி சொல்லுவேன். எனக்கு சாக மாட்டேன், என்ன பாருங்க நீங்கள், எனக்கு ஒருத்தர் இல்லை பார்க்குறதுக்கு என்று சொல்லுவேன். நான் நீங்கள் எவ்வளோ உதவி செஞ்சதுக்கு நான் என்ன நன்றி சொல்கிறோமா?
என்ன சொல்ற இந்த உதவிக்கண்டு அவங்களுக்கு தெரியாம இருக்கு. சரியம்மா, நாங்க வீடியோ போட்டுத்து உங்களுக்கு வந்து உதவிகள் கிடைச்ச உடனே இங்க வருவோம்.
ஆ மானி, நான் அந்த திண்ணையிலிடம் சாகுறதுக்கு ஒரு ரூபாய்க்கு சீமெண்ட் நான் போட்டு தாங்க மானி, அவ்வளோ சாங்கமாக கிடக்குது.
மண்ணெல்லாம் அள்ளி குமிச்சு வச்சுத்தாவோ, சீமந்து வாங்கத்தான் காசு இல்லாம இருக்கு.
ஓ மானி, காசு இல்லையா என்னட்ட.
சரி, நாங்க வருவோம், வருவோமா?
ஆ ம் வாங்கம்மா.
சரியோ, யோசிக்காதங்க. என்னன்னு சொன்னா இப்ப சாப்பாட்டு ரீதியான காசு இல்லை, நான் உங்களை வாங்க சொல்லிடுவேன்.
ஆ
இது வந்து நீங்க சாப்பாட்டுக்கு வச்சுக்கொள்ளணும். என்ன ஒரு மருந்து எடுக்கிறண்டாலும் உங்கள்கிட்ட காசு இருக்கணும்.
ஆ ஆ ஆ ஆ
இப்ப வச்சுக்கொள்ளுங்க. அது வந்து ஒருவே காணா, என்னடா ரூமுக்குள்ளேயும் போட வேண்டி கிடக்கு. அப்ப கொஞ்சம் கூட தான் வேணும் சீமந்து.
ஓ மானி. ஓ ஓ ஆ
இப்ப நாங்க போட்டுத்து உதவி கிடைச்ச உடனே வந்து உங்களுக்கு இதை செஞ்சு தருவோம். சரியோ?
ஆ சரி மகளே, தங்க கட்டு மக்காள், போயிட்டு வாங்க மக்காள்.
சரியா.
ம் எனக்கு ஓ மானி.
சரியம்மா, சரியா. யோசிக்க கூடாதா?
ஆ ஆ ஓ மானி.
டக்குன்னு போய் என்ன குறையில கிடக்கு வேலைன்னு போ தமணும்.
ஓ ஓ அது செய்யணும் மானி, விடமாட்டாள் இல்லாட்டி.
சரி, போய் செஞ்சு போட்டு வாங்க. ம் ம் போய் செஞ்சுட்டு வாங்கலாம்.
ம் ஆ அப்போ போயிட்டு வாங்க மக்காள்.
சரி, போயிட்டு வாரமா. சரியம்மா.
ம் வந்தோளம் செஞ்சு தாருங்க அம்மானி.
வருவோம் வருவோம்.
மானி செஞ்சு தாங்க, வாங்க செஞ்சு தந்தா தானே மானி. நான் கொஞ்ச காலத்துக்கு கிடந்து ஒரு செத்து வேண்டாமா, எனக்கு தேவைட்டு மானி.
ம்.
சரி சரி, யோசிக்காங்க, எல்லாம் நல்லா நடக்கும்.
நான் இப்படி.
இந்த காணொலியோட நிறைவு தருணத்துக்கு வந்துட்டோம். பாட்டியம்மாவோட கதைக்கக்குள்ள உண்மையிலே மனவேதனையா போயிட்டு என்னன்னு சொன்னா, வயசானவங்க இல்லாதாக்கள், அதாவது இள வயசுல இருக்கிறவங்க, அதோட வந்து கை கால் பிரச்சனை இல்லாம இருக்கிறவங்க கூட உழைச்சி சாப்பிடாம இருக்காங்க. ஆனா அவ வந்து அவளால ஏண்ட வேலைகளை செஞ்சு இப்பயும் வந்து ஒரு வேலை செய்யற இடத்துக்கு போயிருந்துதான் நாள் வந்து நாங்க வந்திருக்கோம்னு இவங்க சொல்ல உடனே வந்திருக்காங்க. கச்சா ஞாயிற வேலைக்கு போயிருந்து இடைநடுவே தான் இந்த இடத்துக்கு வந்திருக்காங்க. இப்ப இவங்களுக்கு வந்து எங்களால முடிஞ்ச ஒரு உதவியா டென்மார்க்ல இருந்து பாட்டியம்மா அனுப்புன காசுல இருந்து தான் 10,000 ரூபாய் கொடுத்திருந்தோம். இவங்க பேசுனதை வச்சு பார்த்திருந்தா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் இவங்களுக்கு எப்படிப்பட்ட உதவிகள் தேவைன்னு சொல்லி. இவங்களுக்கு வாழ்வாதார ரீதியாக இந்த கோழிக்கூடை வந்து புனர்நிர்மாணம் செஞ்சுட்டு அடுத்த கட்டம் வந்து இந்த வீட்டுக்கு கொஞ்சம் சீமெந்து இழுத்து கொடுத்தா பெட்டரா இருக்கும். பார்க்குற உறவுகள் வந்து உங்களோட தாயாகவோ அல்லது வந்து சகோதரங்களாகவோ நினைச்சு இவங்களுக்குரிய உதவிகளை செஞ்சுதாங்க. கீழே தெரிகிற நம்பரை தொடர்பு கொண்டு எங்கள் மூலமாக அந்த உதவியையும் செஞ்சு தரலாம். இப்போதைக்கு வந்து நாங்களும் போயிட்டு வரோம். இந்த காணொலி தொடர்பான கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. அடுத்த காணொலியை சந்திக்கும் வரை விடைபெறுவது JP vlog. பாய்.